இந்த தினத்தியான நிகழ்ச்சிக்கு உங்களை அழைப்பதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று நாம் பார்க்க போகும் தேவனுடைய வசனம், Focus and pray, God will fight for you. நீங்க ஃபோக்கஸ் பண்ணி ஜெபம் பண்ணுவீங்கன்னா கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் செய்வார். How long you dream என்பது முக்கியம் அல்ல, how big you dream என்பதுதான் முக்கியம். உங்க ட்ரீம் எப்படி இருக்கணும்னா, நான் எப்படியாவது ஜெபித்து ஆண்டவரின் பிள்ளையாய் மாற வேண்டும், எப்படியாவது ஜெபித்து ஆண்டவருடைய சுவிசேஷத்தை பிறருக்கு அறிவிக்க வேண்டும் என்று நீங்கள் கனவு காண வேண்டும். ஃபர்ஸ்ட் மெடிடேட் பண்ணுங்க. காலையில் 4:30 மணிக்கு எழுந்துச்சு மெடிடேட் பண்ணுங்க. Build a system, ஒரு வழிமுறையை செய்து வைத்துக் கொள்ளுங்கள். காலையில் எழுந்திருப்பேன், ஜெபம் செய்வேன், உடற்பயிற்சி செய்வேன், வேலைக்கு போவேன், வந்து குடும்பத்தாரோடு பேசுவேன், நன்றாக தூங்குவேன். தூங்குவது 10லேருந்து ஒரு 4:30 மணி வரைக்கும் தூங்கினா போதும். அடுத்து பார்த்தீங்கன்னா அக்கௌண்டபிள். நீங்கள் எதையெல்லாம் செய்யணும், ஜெபிக்கணும், வசனம் படிக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதை எழுதி வச்சு செஞ்சு டிக் பண்ணி பாருங்க, நீங்கள் ஆசீர்வாதமாக இருப்பீங்க. ரெண்டாவது, ரெஸ்பெக்ட் your self. உங்களை நீங்களே மதித்து கொள்ளுங்கள், மதிப்பீடு செய்து கொள்ளுங்கள். இன்றைக்கு எழுந்தவுடன் நான் ஜெபித்தேனா? இன்றைக்கு வேத வசனம் படித்தேனா? இன்றைக்கு பொய் சொல்லாமல் இருந்தேனா? இன்றைக்கு ஆண்டவருக்கு உண்மையா இருந்தேனா என்று உங்களை நீங்களே சோதித்தறிந்து ரெஸ்பெக்ட் பண்ணி பாருங்க. Let him go. உங்களை சில பேர் சொல்லுவாங்க, ஏய் 8 மணி வரைக்கும் தூங்கலாண்டா, ஒரு நாள் லீவு தானே. இல்லை, உங்களுடைய பழக்க வழக்கங்களை பிறருக்காக மாற்றிக்கொள்ளாதீர்கள். ஜெபிக்கும் நேரத்தை தயவு செய்து தடை செய்யாதீர்கள். தடைகளை கழட்டி விட்டுருங்க. உங்கள் பேரண்ட்ஸ் உங்களுக்கு தடையாக இருந்தாங்கன்னா கழட்டி விட்டுருங்க. உங்கள் பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ் தடையாக இருந்தால் கழட்டி விட்டுருங்க. இயேசு கிட்ட சொல்கிறாங்க, ஆண்டவரே உம்மை பார்க்க உங்கள் அம்மா வந்திருக்காங்க, உங்கள் சகோதரர் வந்திருக்காங்கன்னு சொல்லும் போது இயேசுவோட கசின்ஸ் எல்லாம் வர்றாங்க, அவரை பார்க்க வர்றாங்க. அப்போ இயேசு சொல்றார், யார் என் பேச்சை கேட்டு அதன்படி நடக்கிறார்களோ அவர்களே என் தாயும் சகோதர சகோதரியுமானவர்கள் என்று சொல்லுகிறார். இயேசு தன் தாயை இன்சல்ட் பண்ணவே இல்லை.
முக்கியத்துவம் எதுக்கு கொடுக்கணும்னா, யார் என் பேச்சை கேட்கிறாங்களோ அவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும்னு சொல்லி பேச்சை கேட்டு கொண்டிருக்கிற மக்களுக்கு இயேசு முக்கியத்துவம் கொடுத்தார். அவருக்கு தெரியும் தன்னுடைய தாய் வெயிட் பண்ணுவாங்க அப்படின்ட்டு, அதனால தான் அப்படி சொன்னார். ஸோ ரெஸ்பெக்ட் your self. தடைகள், டிஸ்டர்பன்ஸ் எல்லாம் கழட்டி விட்டுருங்க. இப்போ பாருங்க, நீங்க ஃபோக்கஸ் பண்ணணும். ஒருத்தர் ஒரு ரூம்ல விட்டாங்க, அந்த ரூம்ல பல வண்ணங்கள் இருந்துச்சு. அவர் என்ன சொன்னாங்கன்னா, ப்ரௌன் கலரை பார்த்துக்கிட்டே இருந்தாங்க. ப்ரௌன் கலரை பார்த்துக்கிட்டே இருந்தார். கண்ணை மூடுனாங்க, கண்ணை மூடினார். கண்ணை மூடிக்கிட்டு ப்ரௌன் கலரை தவிர வேற என்னென்ன கலர்லாம் இருந்துச்சு அந்த ரூம்ல கிட்ட அவருக்கு தெரியல. ஏன்னா அவர் ப்ரௌனு மட்டும்தான் ஃபோக்கஸ் பண்ணார். அதே போல நீங்களும் நானும் கூட இயேசுவையே ஃபோக்கஸ் பண்ணுவோமே என்றால், இயேசுவையே பார்ப்போமே என்றால் நீங்க நல்லா இருப்பீங்க, வாழ்க்கை செழுமையா இருப்போம். கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் செய்வார். நீங்க எதுல பயணிக்கிறீங்கன்னு பார்க்கணும். உங்களுடைய இடைப்பட்ட வாழ்க்கை, பிறப்புக்கும் இறப்புக்கும் இடைப்பட்ட ஒரு சிறிய வாழ்க்கை. ஆனா நீங்க பயணிக்க போறது எந்த இடம்? பரலோகம். எனவே இது எப்படி இருக்குன்னா, ஒரு பஸ்ல ஏறுறீங்க, பஸ்ல போர்டே இல்லை. அந்த பஸ் எங்க போவோம் யாருக்குமே தெரியாது. ஆனா போர்டு இருக்க பஸ்ல ஏறுறீங்கன்னா அது போக வேண்டிய இடத்துல கரெக்டா போகும். நீங்களும் நானும் கூட பரலோகம் என்னும் பஸ்ல ஏறி போனோன்னா, அந்த இடத்துக்கு போனோன்னா நீங்க மறக்காம ஜெபிக்கணும். ஆண்டவரோடு தொடர்புல இருக்கணும். ஆண்டவரிடத்துல டெய்லி வசனத்தோடு உரையாடணும். வசனங்களுக்கு கடந்து செல்வோமா? சங்கீதம் 37:5, Psalm 37:5. Commit your way to the Lord, trust him and he will do this. Commit your way to the Lord. உங்களுடைய ஒவ்வொரு வழிகளையும் கர்த்தருக்கு ஒப்புவியுங்கள், ஒப்பு கொடுங்கள். ட்ரஸ்ட் இன் ஹிம். ஒப்பு கொடுத்தா மட்டும் போதாது, ஆண்டவரை முழுமையாய் நம்பணும். நான் ஆண்டவரை முழுமையாய் நம்புறேன், ஆண்டவர் சொல்றபடி செய்வேன், வேற எதுவும் செய்ய மாட்டேன்னு ஆண்டவர் மேல ட்ரஸ்ட் பண்ணீங்கன்னா அவர் உங்களுக்காக நான் சொன்ன காரியங்களை, யுத்தங்களை செய்வார். உங்கள் பிரச்சனைகள், போராட்டங்கள், கஷ்டங்கள், கவலைகள், கண்ணீர்கள் எல்லாவற்றையும் ஆண்டவர் துடைத்து எறிவார். Deuteronomy chapter 1 verse 30. The Lord your God goes before you, will himself fight for you. உபாகமம் 1:30. ஆண்டவர் உங்களுக்கு முன்னாலே செல்கிறார், அவர் தாமே உங்களுக்காக யுத்தம் செய்வார். நீங்க பயப்படவே தேவையில்லை. ஏன்னா நீங்க ஆண்டவரை ட்ரஸ்ட் பண்ணி, ஆண்டவரை ஃபோக்கஸ் பண்ணி, ஆண்டவர்கிட்ட டெய்லி காலை 4:30 மணிக்கு எழுந்துச்சு மெடிடேட் பண்ணி, ஆண்டவரோட வசனங்களை தியானித்து வாசித்து பார்ப்பீர்களே ஆனால் Lord will go before you. ஆண்டவர் உங்களுக்கு முன்பாக போவார். உங்களுக்கு வருகின்ற தடைகளை எல்லாம் உடைத்து உங்கள் வெற்றிக்கான படிக்கட்டுகளாய் மாற்றி மாற்றி போடுவார். நீங்க அது மேலே ஏறி பயணித்து போயிட்டே இருப்பீங்க. எனவே எனக்கு பிரியமான என் அன்பு தேவ பிள்ளைகளே, Deuteronomy chapter 3 verse 22, do not be afraid of them. உங்களுக்கு எதிராக வருகிற எல்லா பிரச்சனைகளையும் தீயவர்களையும் சாத்தானையும் குறித்து பயப்படாதீர்கள். The Lord your God himself will fight for you. தேவன் தாமே, எந்த தேவனை நீங்கள் ஆராதிக்கிறீர்களோ, எந்த தேவனை நீங்கள் முகமுகமாக அதிகாலையில் தேடி அதிகாலையில் நோக்கி கூப்பிடு, நான் உனக்கு மறு உத்தரவு கொடுப்பேன் என்று சொன்ன தேவனை அழைப்பீர்களே ஆனால் அவர் தாமே உங்களுக்காய் யுத்தம் செய்வார். டியூட்ரானமி 24, உபாகமம் 20ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம் இவ்வாறு சொல்கிறது, The Lord your God is he who goes with you to fight for you against your enemies to give you the victory. உங்களுக்குள்ளே எந்த இறைவன் வாசம் செய்து கொண்டிருக்கிறாரோ அவர் தாமே உங்களுக்காக யுத்தம் செய்து உங்கள் சத்துருக்களிடத்திலே உங்களுக்காக சண்டையிட்டு உங்களுக்கு வெற்றியை தேடி கொடுப்பார் என்று வேதம் சொல்லுகிறது. 2 Chronicles 2 நாளாகமம் 20:17 இவ்வாறாக சொல்லுகிறது, You will not need to fight in this battle. உங்களுக்கு எதிராக இந்த உலகத்திலே வருகின்ற யுத்தங்களை குறித்து நீங்க சண்டையே போட வேண்டாம். எவ்வளவு சந்தோஷமா இருக்குல்ல? நமக்கு எதிராக வருகிற பிரச்சனை, நமக்கு எதிராக வருகிற சண்டை, நமக்கு எதிராக வருகிற துன்பங்கள், துயரங்கள், இது எதிர்த்து நீங்க சண்டையே போட வேண்டாம். ஸ்டாண்ட் ஃபர்ம், உறுதியாயிருங்க. எதுல? ஆண்டவர்கிட்ட இருக்கிறத உறுதியாயிருங்க. ஆண்டவரை விட்டு போகாம இருப்பேன்னு உறுதியா இருங்க. சாத்தானை எதிர்த்து நிற்பேன்னு உறுதியா இருங்க. தினமும் காலையில 4:30 மணிக்கு எழுந்திருப்பேன். எழுந்திருத்து ஆண்டவரிடம் மன்றாடுவேன், ஜெபிப்பேன், ஆண்டவரை பார்த்து தியானம் செய்வேன், ஆண்டவரின் வசனத்தை வாசிப்பேன், கேட்பேன் என்று உறுதியாயிருங்க. Hold your position. எந்த நிலையில ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு ஆண்டவரோடு இருப்பேன் நினைக்கிறீங்களோ அந்த நிலையில நீங்க ஸ்ட்ராங்கா இருங்க, பொசிஷன்ல ஸ்ட்ராங்கா இருங்க. And see the salvation of the Lord on your behalf. அப்படி இருக்கும் பொழுது உங்களுக்கு வரும் ரட்சிப்பை நீங்கள் தானே காண்பீர்கள். எனவே எனக்கு பிரியமான என் அன்பு சகோதரனே, சகோதரியே, ஃபோக்கஸ் ஆயிருங்க. உங்க பிரச்சனையில அல்ல, உங்களுக்கு கிடைக்க போகிற பரலோக நன்மையிலே ஃபோக்கஸ் ஆயிருங்க, ஃபோக்கஸ் ஆயிருங்க. எப்படி சாத்தானை வீழ்த்துவது என்பதிலே ஃபோக்கஸ் ஆயிருங்க, ஃபோக்கஸ் ஆயிருங்க. எப்படி தரித்திரத்தை வெல்வது என்பதிலே ஃபோக்கஸ் ஆயிருங்க, ஃபோக்கஸ் ஆயிருங்க. எப்படி நாம் வெற்றி மேல் வெற்றி ஆண்டவரின் கரங்களை பிடித்து கொண்டு பெறுவது என்பதிலே ஃபோக்கஸ் ஆயிருங்க. எவ்வளவு துன்பங்கள், எவ்வளவு துயரங்கள், எவ்வளவு சஞ்சலங்கள் வந்தாலும் நான் தேவனை சுதித்து கொண்டே இருப்பேன், தேவனை ஆராதித்து கொண்டே இருப்பேன் என்று ஃபோக்கஸ் ஆயிருங்க. எலுமிச்ச பழத்தை அறுத்து பிழிஞ்சா எலுமிச்ச பழம் ஜூஸ் தாங்க வரும். நீங்க ஆண்டவரின் பிள்ளையா இருந்தால் உங்களை எவ்வளவு கசக்கி பிழிஞ்சாலும் ஆண்டவருடைய சக்தி தான் உங்களிடத்தில் வெளிப்படணும். ஆண்டவர் உலகத்திலே துன்பப்பட்டார், உலகத்திலே கஷ்டப்பட்டார், உலகை ஜெயித்தார். நீங்களும் கூட உலகத்திலே துன்பப்படலாம், உலகத்திலே கஷ்டப்படலாம், உலகத்தை ஜெயிப்பீர்கள். எனவே ஜெபமே ஜெயம். உறுதியாயிருங்க, ஆண்டவரை இயேசுவை பற்றி கொள்ளுங்க என்று சொன்ன ஒவ்வொரு வசனங்களையும் தியானித்து பாருங்கள், வாசித்து பாருங்க. நீங்க நல்லா இருப்பீங்க, உங்க குடும்பம் நல்லா இருக்கும், உங்க பிள்ளைகள் நல்லா இருப்பாங்க, உங்க பேர பிள்ளைகள் நல்லா இருப்பாங்க. God bless you all.